வணக்கம். இசை ரசிகர்களுக்கும் இசை கலைஞர்களுக்கும் வணக்கம். திரை இசையமைப்பாளர்கள், பின்னணி பாடகர்கள், திரை இசை கலைஞர்கள், சங்கீத வித்வான்கள், பிரபல எழுத்தாளர்கள் ஆகியோரிடமிருந்து நான் நேரடியாக பெற்றுள்ள ஆட்டோகிராஃப் என்று சொல்லப்படுகின்ற அவர்களின் கையெழுத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆட்டோகிராஃபிற்கு செல்வோமா? சாண்டில்யன், பிரபல நாவலாசிரியர் அவர்களின் கையெழுத்து. தமிழ்வாணன், கல்கண்டு பத்திரிகையின் ஆசிரியர். லால்குடி ஜெயராமன் அவர்கள், பிரபல வயலின் வித்வான் அவர்களின் கையெழுத்து. அவர் வயலின் மாதிரியே அவருடைய கையெழுத்தில் எல் என்ற எழுத்தில் வயலின் வரைந்திருப்பார். பிரபல வயலின் வித்வான் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களின் கையெழுத்து. இசையே இன்பம் அன்பு குன்னக்குடி என்று எழுதியுள்ளார். பிரபல பின்னணி பாடகரும் பக்தி பாடகருமான நாகூர் EM ஹனிஃபா அவர்களின் கையெழுத்து. பிரபல வயலின் வித்வான்கள் L Vaidyanathan, L Subramanian, L Shankar அவர்களின் கையெழுத்து. இதில் எல் வைத்தியநாதன் அவர்களுக்கு இசைஞானி இளையராஜா அவர்களோடு தொடர்புண்டு. அவரோடு பல வயலின் இசைகளை இசைத்துள்ளார். பிரபல பின்னணி பாடகி LR Eswari அவர்களின் கையெழுத்து. பிரபல பின்னணி பாடகி ஸ்வர்ணா அவர்களின் கையெழுத்து. பின்னணி பாடகி TK கலா அவர்களின் கையெழுத்து.
பின்னணி பாடகர் திரு மலேசியா வாசுதேவன் அவர்களின் கையெழுத்து. பிரபல திரை இசை அமைப்பாளர் V.குமார் அவர்களின் கையெழுத்து. திரு K. J. ஜேசுதாஸ் அவர்களின் கையெழுத்து. திரு A. V. ரமணன் அவர்களின் கையெழுத்து. குன்னகுடி வைத்தியநாதன் அவர்களின் வயலின் கச்சேரியில் தவில் வாசிக்கும் வலயப்பட்டி A. R. சுப்ரமணியம் அவர்களின் கையெழுத்து. A. R. சுப்ரமணியம் அவர்களின் கையெழுத்து. பிரபல திரைப்பட டைரக்டர் கே இயக்குனர் இமயம் கே. பாலச்சந்தர் அவர்களின் கையெழுத்து. கவியரசு கண்ணதாசன் அவர்களின் கையெழுத்து. கல்கண்டு ஆசிரியர் தமிழ்வாணன் அவர்களின் கையெழுத்து. கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை என்று பாடிய மதுரை சோமு அவர்களின் கையெழுத்து.
பக்தி பாடகரும் பின்னணி பாடகருமாகிய கே. வீரமணி அவர்களின் கையெழுத்து. எம்.கே. தியாகராஜ பாகவதரின் தம்பி எம்.கே. கோவிந்தராஜ பாகவதர் அவர்களின் கையெழுத்து. வயலின் வித்வான் குன்னக்குடி அவர்களின் கையெழுத்து. வயலின் கர்நாடக சங்கீத வயலின் வித்வான் டி.என். கிருஷ்ணன் அவர்களின் புதல்வி வயலினிஸ்ட் விஜயலட்சுமி அவர்களின் கையெழுத்து. பிரபல கர்நாடக சங்கீத வயலின் வித்வான் டி.என். கிருஷ்ணன் அவர்களின் கையெழுத்து. பின்னணி பாடகரும் கிறிஸ்தவ பக்தி பாடல்கள் பாடகருமாகிய ஜாலி அப்ரஹாம் அவர்களின் கையெழுத்து. பிரபல பின்னணி பாடகர் இசை அரசர் TM. Soundararajan அவர்களின் கையெழுத்து. மறுபடியும் இசையே இன்பம் என்று கையெழுத்திட்ட குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களின் கையெழுத்து.